தற்போது இந்தியா முழுவதும் பேசுபொருளாக இருப்பது துணை குடியரசுத் தலைவர் தேர்தல்தான். இதற்கு முன் குடியரசு துணைத் தலைவராக இருந்த ஜெக்தீப் தன்கர் உடல்நிலை காரணமாக ராஜினாமா செய்ததைத் தொடர்ந்து குடியரசு துணைத் தலைவருக்கான தேர்தல் நடைமுறைகள் தொடங்கின. இதற்கான வேட்புமனு தாக்கல் ஆகஸ்ட் 21ஆம் தேதியுடன் நிறைவடைகிறது. இந்த நிலையில் பாஜக கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக தமிழகத்தைச் சேர்ந்த CPRadhakrishnan அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இது இந்தியா முழுவதும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. கொங்கு பகுதிகளில் பாஜக வலுவாக இருக்கும் நிலையில் மீண்டும் கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த தமிழருக்கு மிக முக்கியமான பொறுப்பு அளிக்கப்பட்டிருப்பது அப்பகுதி மக்கள் மத்தியில் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்த CPRadhakrishnan தற்போது மகாராஷ்டிர மாநில ஆளுநராக செயல்பட்டு வருகிறார். இந்த நிலையில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த CP ராதாகிருஷ்ணனுக்கு பாஜக மிக முக்கியமான வாய்ப்பை அளித்திருக்கிறது. இதன் மூலமாக திமுகவுக்கும் புதிய சிக்கல் ஒன்றை பாஜக ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் குடியரசுத் தலைவராக abdulkalam இரண்டாவது முறையாக பொறுப்பில் இருக்க விரும்பினார். ஆனால் congress கட்சி சார்பாக அப்துல் கலாமிற்கு ஆதரவு அளிக்கப்படவில்லை. அது மட்டுமல்லாமல் தமிழரான அப்துல் கலாமிற்கு திமுக ஆதரவு அளிக்குமா என்று கேள்வி எழுப்பப்பட்ட போது மறைந்த முன்னாள் முதல்வர் Karunanidhi கலாம் என்றாலே கலகம்தான் என்று பதிலளித்தார். அதேபோல் congress கூட்டணி வேட்பாளரை தான் ஆதரிப்போம் என்றும் கூறியிருந்தார். இதனால் குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடுவதில் இருந்தே abdulkalam விலகினார். இதனால் அப்துல் கலாமை குடியரசுத் தலைவராக திமுக ஆதரிக்கவில்லை என்ற பழியை இப்போதும் எதிர்க்கட்சிகள் சுமத்தி வருகின்றன. குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டம் செல்லும் பொழுதெல்லாம் திமுக மீது இந்த விமர்சனங்கள் எதிர்க்கட்சிகளால் வைக்கப்படும். அண்மையில் EdappadiPalaniswami ராமநாதபுரம் சென்றபோது கூட இந்த விமர்சனத்தை முன்வைத்தார். இந்த நிலையில் குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் தமிழரான CP ராதாகிருஷ்ணனை வேட்பாளராக அறிவித்து பாஜக மீண்டும் திமுகவை சிக்கலில் தள்ளியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இண்டி கூட்டணி சார்பாக வேறு மாநிலத்தைச் சேர்ந்தவர் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். தமிழருக்கு கூட திமுக ஆதரவு அளிக்கவில்லை என்ற விமர்சனத்தை பாஜக மற்றும் அதிமுக கட்சிகள் முன்வைக்கும். இதனால் abdulkalam பாணியைப் போலவே மீண்டும் திமுகவுக்கு பாஜக சிக்கலை உருவாக்கியிருக்கிறது. இதன் மூலமாக குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் திமுகவுக்கு பாஜக செக்மேட் வைத்திருப்பதாக பார்க்கப்படுகிறது. அதேபோல் திமுகவின் முடிவு என்னவாக இருக்கும் என்ற எதிர்பார்ப்பும் ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த தமிழருக்கு துணை ஜனாதிபதி பதவியை பாஜக வழங்க உள்ளது. இதன் மூலமாக பாஜகவின் வாக்குகளை முழுமையாக அறுவடை செய்ய முடியும் என எதிர்பார்க்கிறது பாஜக மேலிடம். தமிழ்நாட்டிற்கு பாஜக முக்கியத்துவம் அளித்திருக்கிறது என்பதை கொங்கு மண்டல மக்கள் மனதில் இடம்பெறச் செய்ய முடியும் என்றும் கருதுகிறது. மேலும் CPRadhakrishnan Kongu மண்டலத்தில் பெரும்பான்மையாக உள்ள கொங்கு வேளாள கவுண்டர் சாதியைச் சேர்ந்தவர் என்பதும் பாஜகவுக்கு தேர்தல் களத்தில் பிளஸாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
ஏற்கனவே கொங்கு மண்டலத்தில் அதிமுக செல்வாக்கு செலுத்தி வரும் நிலையில் இந்த நகர்வுகளின் மூலம் மீண்டும் கொங்கு மண்டலத்தில் அதிமுக பாஜக கூட்டணி மிக பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் கூறப்படுகிறது.